நாடாளுமன்ற தேர்தல் தேதி எப்போது வேண்டுமென்றாலும் அறிவிக்கப்பட இருக்கும் நிலையில் அரசியல் கட்சிகளின் தேர்தல் பணி இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. அந்த வகையில் கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீட்டை தீவிரப்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் ஆளும் கட்சியான திமுக தனது கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தையை முடித்துவிட்டு அடுத்த கட்டமாக தொகுதிகளின் எண்ணிக்கையும் அறிவித்துவிட்டது. விரைவில் எந்தெந்த தொகுதியில் எந்தெந்த கட்சி போட்டி என்ற அறிவிப்பையும் வெளியிடவுள்ளது. ஆனால் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி அமைப்பதில் இழுபறி நீடித்து வருகிறது. கடந்த நான்கு ஆண்டுகளாக பாஜகவுடன் கூட்டணி அமைத்த அதிமுக கூட்டணியிலிருந்து விலகியது. இதனைத் தொடர்ந்து இரண்டு கட்சிகளும் புதிதாக தனித்தனியாக கூட்டணி அமைக்க பேச்சுவார்த்தையை தீவிரப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அதிமுக தலைவர்கள் தேமுதிகவிடம் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் உடன்பாடு ஏற்பட்டதை தொடர்ந்து இருதரப்பும் தொகுதி ஒதுக்கீடு தொடர்பாக முதற்கட்ட ஆலோசனை நடத்தியது. இந்த சூழ்நிலையில் தேமுதிக தரப்பு அதிமுகவுடன் நடந்து வந்த தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை திடீரென நிறுத்திக் கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனையடுத்து பாஜக தரப்பில் மீண்டும் தொகுதி பங்கீடு மற்றும் கூட்டணி பேச்சுவார்த்தையை தேமுதிக தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக அதிமுக தலைவர்கள் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். இதேபோல பாமகவும் அதிமுகவுடன் ஆரம்பத்தில் தொகுதி பங்கீடு மற்றும் ராஜ்யசபா சீட்டு வழங்குவது தொடர்பாக ஆலோசனை நடத்தினார்கள். ஆனால் தங்களால் ராஜ்யசபா வழங்க முடியாது என அதிமுக தரப்பு தெரிவித்து விட்டதால் பாமகவும் பாஜக கூட்டணியில் இணைய இருப்பதாக கூறப்பட்டது. இதேபோல தேமுதிக தலைவர் பிரேமலதாவும் தங்கள் கட்சிக்கு ராஜ்யசபா சீட்டு வேண்டும் என்பதில் பிடிவாதமாக இருப்பதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே அதிமுகவுடன் பேச்சுவார்த்தையில் தொடராமல் பாஜக தரப்பிற்கு தேமுதிக சென்றதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.